ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயப்பிரதீபः பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சத்சுஹி சுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். அடுத்தது பதினாறாவது அத்தியாயத்தில் எட்டாவது ஸ்லோகம். அசத்தியம் அப்பிரதிஷ்டம் தே ஜெகதாகுஹூரனீஸ்வரம் அபரஸ்பர சம்பூதம் கிம் அன்யத் காமஹைதுகம். அசத்தியம் அப்பிரதிஷ்டம் தே ஜெகதாகுஹு அனீஸ்வரம் அபரஸ்பர சம்பூதம் கிம் அன்யத் காமஹைதுகம். இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், தே தே என்ன சொன்னால் அவர்கள் யார்? இந்த அசுரஸ்வபாவம் இருக்கிறாளே, அசுராகா ஜனாகான்னு போன ஸ்லோகத்தில் ஒரு வார்த்தை சொன்னார். அவர்கள் ஜெகத் இந்த உலகம் அசத்தியம், அதாவது அவருடைய உலகம், அவருடைய டே டு டே ருட்டீன், அந்த ஆக்டிவிட்டீஸ் இருக்கே அது பொய் நிறைந்தது. அப்பிரதிஷ்டம் நிலையாற்றது, நிலையானது இல்லை. அப்புறம் அனீஸ்வரம், அங்கே வந்து தெய்வம் தேவர்கள் அப்படின்னு சொன்னால் அங்கே பூஜையே இல்லை, அவளோட ருட்டீனில் பூஜையே இல்லை, ஈஸ்வரன் இல்லாதது. அபரஸ்பர சம்பூதம், ஒரு ஆண் பெண் அவளோட இச்சைகள் அதை பூர்த்தி செய்கிறது, அதுக்கு உண்டான வேலையை பார்த்துக்கிறது, அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது, இங்கே போனால் அங்கே போனோம் அப்படி தான் பார்த்துன்னு பாலே தவிர அதுலேருந்து என்ன பண்ணோம், அபரஸ்பர சம்பூதம், ஒருத்தருக்கு ஒருத்தர் அதுதான் இருக்கும், வேறு ஒன்றும் இருக்காது. அதுக்கப்புறம் காமஹைதுகம், காமத்தையே காரணமாக உடையது, அதற்கு தொடர்புடையது தான் அதுக்கு உண்டானது இது, இதுலேருந்து அது அப்படி வரிசை அப்படியே போயின்னு இருக்கோம். அப்புறம் கிம் அந்யத்து, இதை காட்டில் வேற என்ன இருக்குது? இப்படி எல்லாத்தையும் அனுபவிக்கிறது தான் இருக்குது, எல்லாமே அனுபவிச்சு தானே ஆகணும். அதுலேருந்து அனுபவிக்கிறதுக்கு தானே சுவாமி இதெல்லாம் சிருஷ்டிக்கிறார். அதில் சொல்லும்பொழுது சுவாமியை கூட்டு சேர்த்து வச்சுப்பா, அதில் அதில் க அனுபவிக்கிறதுக்கு தானே இருக்குது. இதெல்லாம் அனுபவிக்காமல் எல்லாத்தையும் அனு விட்டுட்டு இருக்கிறதுக்கு எதுக்கு இருக்குது? அதனால் முக்கியமாக என்ன செய்யணும், எல்லாத்தையும் அனுபவிச்சிடணும், எல்லா இடத்துக்கும் போகணும், எல்லா இடத்துலையும் வந்துகிட்டே இருக்கணும், எல்லா இடத்துக்கும் போயிட்டே இருக்கணும். இதுக்கு அடுத்தது அதுக்கு, அதுக்கு அடுத்தது இது, வார வாரம் வெளியில் போகணும், வார வாரம் அதெல்லாம் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். என்ஜாய்மெண்ட்டுக்கு மட்டும்தான் எல்லாம் வேலை இருக்கும், வேலை செய்யறதுக்கு வணங்காது, வேலை செய்யறதுக்கு மனம் ஈடுபடவே ஈடுபடாது. அதனால் அங்கே அனீஸ்வரம், எந்த வேலை செய்தாலும் சுவாமிக்கு அதை சமர்ப்பிக்கணும்னே தோணாது, எல்லாம் பண்ணும்போது தானே பண்ணணும், தனக்கே எல்லாம் இருக்கணும்னு சொல்லும். அதனால் கிம் அந்யத்து, வேற என்ன இருக்கிறது, ஆகுஹு, இது மேலே என்ன இருக்குன்னு வேற பேசுவாங்க. அதனால் அவளுடைய பேச்சில் பொய் இருக்கும், உண்மையே இருக்காது அப்படின்னு இப்போ தான் பெருமாள் போன ஸ்லோகத்தில் சொன்னார் இல்லையா.
அதனால தான் அந்த மாதிரி இப்படி போயின்னு இருக்குன்னு சொன்னால் அசுர சுபாவத்தில் அசுரத்தன்மை இருக்கிறவர்களுக்கு இதுபோல் குணாதிசயங்கள் இருக்கும். அதனால தான் வள்ளுவர் கூட இருவேறு உலகது இயற்கை, இருவேறு தெள்ளியராதலும் வேறு. இது ரெண்டும் தான் இருக்கிற, இது ரெண்டும் ஒன்றும் இயற்கை. அசுரனா அசுர சுபாவம் இருக்கிறதும் தெய்வ சுபாவம் இருக்கிறதும் இயற்கை தான். ஆனால் இருவேறு தெள்ளியராதலும் வேறு, இதுலேருந்து வேறுபட்டு கூட இருப்பாளுன்னு கேட்டால் அதுவும் இல்லை, அப்படியே தான் இருப்பா அப்படின்னு சொல்லுவார். அடுத்தது இன்னொரு குறள் கூட சொல்லுவார். என்ன குறள் கேட்டால், நல்லவை எல்லாம் தீயவாம், எல்லா அம், அங்கே ஒரு உயிரளபடை மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு எழுத்து கொடுக்குறார் வள்ளுவர். நல்லவை எல்லாம் தீயவாம், தீயவும் நல்லவாம் செல்வம் செயற்கை. ஏ நம்ம தீயவான ஒரு வேற ஒரு வேலை இருக்குது, அது பார்த்தாலே நம்மளுக்கு சரி தப்பு இல்லை, அது ரைட் இல்லை, தப்பு தான், அதை நம்ம செய்தாகணும்னு. அது அவங்க என்ன தெரியுமா சொல்லுவான், அது ஒன்றும் தப்பு இல்லை, அப்படி ஒன்று இருக்குது இல்லை, that is also to be என்ன பண்ணோம், attended on to it, you should enjoy it அப்படின்ற மாதிரி பேசுவா. அதனால் என்ன ஆகும், நல்லவை எல்லாம் தீயவாம், தீயவும் நல்லவாம் செல்வம் செயற்கை. அதனால் நம்ம செய்கிறது நம்ம பண்ணுற வேலையில் இப்படியும் கூட தான் இருக்கும். அதனால் கிம்மன்யத்தை வேற என்ன இருக்குது, இதை தான் அனுபவிச்சுக்கணும், இப்படி தான் இருக்குது, அனுபவிக்கிறதுக்கு தானே இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் செய்கிற வேலைக்கு அங்கே ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் நடக்கும். அந்த ஜஸ்டிஃபிகேஷன் ட்ரூத்ஃபுல்லாக இருக்குமா, அது எங்கேயான ரெண்டு எதிர கேள்வி கேட்டால் தாங்குமான்னு கேட்டால் ஒரே ஒரு கேள்வியிலே அது அப்படியே பிச்சுன்னு போயிடும் தான். You cannot justify it for entire கான்வர்சேஷனுக்கு இருக்காது. இருந்தாலும் அதை பற்றி பொருட்படுத்தாமல் they continue to be on the same line, அதுலேயே அப்படியே இருக்கணும், அதுலேருந்து மீண்டு வரணுன்ற அந்த எண்ணமே இருக்காது. அதனால் இந்த அசுரத்தன்மை இருக்கிறவளோட குணாதிசயங்கள் இன்னும் வேறுபடும் அப்படின்னு சொல்லி வரப்போகிற ஸ்லோகத்துலையும் சொல்ல போகிறார் பெருமாள். இந்த ஸ்லோகத்தில் இதோட நிறுத்திக்கலாம். அடுத்த ஸ்லோகத்தில் இன்னும் என்ன பெருமாள் சொல்கிறாருன்னு நம்ம பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.